சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஒரே தவணையில் ரூபாய் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு கோடி போக்குவரத்து ஊழியர்களின் நிலுவைத் தொகையை வழங்கியது தமிழக அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசு போக்குவரத்து துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற, தானாக முன்வந்து ஓய்வு பெற்ற மற்றும் மறைந்த பணியாளர்களின் பணிக்கொடை, வருங்கால வைப்பு நிதி போன்ற நிலுவைத் தொகைகளை செலுத்துவதற்காக ஒரே நேரத்தில் ரூபாய் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஏழு கோடியை தமிழக அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. அண்மை காலங்களில் போக்குவரத்து துறைக்கு ஒரே நேரத்தில் வழங்கப்பட்ட மிகப்பெரிய தொகை இது என கருதப்படுகிறது. இது குறித்த தகவல்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியா இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. அரசின் உத்தரவின்படி இந்த நிதி மாநிலம் முழுவதும் உள்ள எட்டு போக்குவரத்து கழகங்களுக்கு பிரித்து வழங்கப்படும். இதில் மாநகர போக்குவரத்து கழகத்துக்கு ரூபாய் நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ஒரு கோடியும், அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துக்கு ரூபாய் ஐம்பத்தி நான்கு புள்ளி நாற்பத்தி ஒரு கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நிதி ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான நிலுவைத் தொகைகளை கையாளும் போக்குவரத்து துறை முதலில் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள நிலுவைத் தொகையை செலுத்த ரூபாய் இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது புள்ளி எண்பத்தி மூன்று கோடியை கோரியிருந்தது. தற்போது அரசு இதில் கணிசமான பகுதியை உடனடியாக விடுவித்திருப்பது முன்னாள் பணியாளர்கள் மற்றும் அவர்களின் குடும்பங்களுக்கு பெரிய நிதி சுமையை குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழக போக்குவரத்து தொழிலாளர்கள், அதாவது ஊழலை தடுப்போம் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் கே அன்பழகன் இந்த நடவடிக்கையை வரவேற்றுள்ளார். பல ஓய்வு பெற்ற ஊழியர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக தங்களின் வருங்கால வைப்பு நிதி மற்றும் பணி கொடைக்காக காத்திருக்கின்றனர். மேலும் ஓய்வு பெறும் வயது அறுபதாக உயர்த்தப்பட்டதால் பலருக்கு மருத்துவ செலவுகள் அதிகரித்து சிலர் தங்கள் பணத்தை பெறுவதற்கு முன்பே காலமானர். இந்த நிதி மருத்துவ செலவுகள், திருமணம் அல்லது கடன் திருப்பி செலுத்துதல் போன்றவற்றுக்கு பெரிதும் உதவும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் சுமார் இருபது ஆண்டுகள் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு இந்த ஒதுக்கீட்டின் மூலம் தலா ரூபாய் இருபத்தி ஐந்து முதல் ரூபாய் முப்பது லட்சம் வரை கிடைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். முன்பெல்லாம் இந்த நிலுவைகள் ரூபாய் நூற்றி ஐம்பது முதல் இருநூறு கோடி என சிறிய பகுதிகளாக செலுத்தப்பட்டன. ஆனால் இந்த முறை அரசு தொகையை ஒரே தவணையில் வழங்கியிருப்பது மிகப்பெரிய நிம்மதியை தருகிறது. நிலுவையில் உள்ள பதினான்கு மாத அகவிலைப்படி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஊதிய மாற்றத்தின் ஒன்பது மாத நிலுவைத் தொகை போன்றவற்றை விரைவில் அரசு விடுவிக்கும் என்று நம்புகிறோம் என்றும் அன்பழகன் கூறினார். போக்குவரத்து துறை செயலாளர் மற்றும் அனைத்து போக்குவரத்து கழகங்களின் நிர்வாக இயக்குநர்களையும் ஒதுக்கப்பட்ட நிதியை உடனடியாக விநியோகிக்கவும் ஒரு வாரத்திற்குள் அதன் விவரங்களை சமர்ப்பிக்கவும் உத்தரவிட்டுள்ளார். மேலும் உத்தரவை மீறினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இந்த நிதி முன்பணமாக, அதாவது வேஸ் அண்ட் மீன்ஸ் அட்வான்ஸ் ஆக பெறப்பட்டு பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான திருத்தப்பட்ட மதிப்பீடு அல்லது இறுதி மாற்றியமைக்கப்பட்ட ஒதுக்கீட்டில் முறைப்படுத்தப்படும் என்று அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த செலவு துணை மதிப்பீடுகளில் சேர்க்கப்படும். போக்குவரத்து மற்றும் நிதி துறைகள் இணைந்து இந்த விநியோகத்தை உன்னிப்பாக கண்காணிக்கும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.